தரம் பன்னிரண்டுக்கான பொருளியல் பாடத்தில் தேர்ச்சி ஒன்று பொருளாதார முறைமை ஒன்றில் அடிப்படை பொருளாதார பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான மாற்று முறைகள். அதில் தேர்ச்சி மட்டம் ஒன்று ஒன்று பொருளியலின் அடிப்படைகள் என்னும் தலைப்பின் கீழ் இன்று நான் மனிதனின் பொருளாதார நடத்தைகள், பொருளியல் ஒரு சமூக விஞ்ஞானம், பொருளியலின் முக்கியத்துவம், நுண்பாக பொருளியலும் பேரின பொருளியலும், நேர்கூட்டும் நியமக்கூட்டும் என்னும் விடயங்கள் பற்றி கற்பிக்க உள்ளேன். முதலில் யானையின் தும்பிக்கையை பற்றி விளக்குவதற்காக யானையை முழுமையாக காட்டி ஆரம்பிப்பது போல மேலதிக உரையொன்றை இங்கு ஆற்ற இருக்கின்றேன். இயற்கையால் அளிக்கப்பட்டுள்ள வரையறுக்கப்பட்ட அளவில் உள்ள வளங்களை பயன்படுத்தி மனித தேவைகளையும் எல்லையற்ற வரையறையற்ற அளவில் நாளாந்தம் விரிந்து செல்லும் விருப்பங்களையும் நிறைவு செய்வதற்கான ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு, அபிவிருத்தி நடவடிக்கைகள் நீண்ட காலத்திலிருந்து ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு, அபிவிருத்தி நடவடிக்கைகள் விஞ்ஞான நடவடிக்கைகள் என குறிப்பிடப்படுகின்றன. இது தொடர்பில் இயற்கையை ஆராயும் கல்வி இயற்கை விஞ்ஞான கல்வி எனவும், இந்த இயற்கை தவிர்ந்த மனிதனையும் மனித நடத்தைகளையும் மனிதர்களால் உருவாக்கப்படும் நிறுவனங்களின் செயற்பாடுகளையும் ஆராய்ந்து அதன் தொடர்பான கண்டுபிடிப்புகளையும் கோட்பாடுகளையும் விதிகளையும் ஆக்குகின்ற ஆலோசனை வழங்குகின்ற கல்வி சமூக விஞ்ஞானங்கள் என குறிப்பிடப்படுகின்றன. இயற்கை விஞ்ஞான கல்வியின் செயற்பாடுகளுக்கும் சமூக விஞ்ஞான கல்வியின் செயற்பாடுகளுக்கும் இடையில் வேறுபாடுகள் உண்டு. இயற்கை விஞ்ஞானம் ஆய்வுகூட பரிசோதனைகளையும் தொலைநோக்கல் பரிசோதனைகளையும் நடத்துகின்றது. சமூக விஞ்ஞானங்களில் அவ்வாறான ஆய்வுகூட பரிசோதனை, தொலைநோக்கல் பரிசோதனைகள் இடம்பெறுவதில்லை.
இயற்கை விஞ்ஞானத்தில் அவற்றின் கண்டுபிடிப்புகளும் முடிவுகளும் திட்டவட்டமாக எடுத்துரைக்கப்படுகின்றன. சமூக விஞ்ஞானங்களில் கண்டுபிடிப்புகளும் கோட்பாடுகளும் கருதுகோள் அடிப்படையில் எடுத்துரைக்கப்படுகின்றன. சமூக விஞ்ஞானங்களில் கண்டுபிடிப்புகளும் கோட்பாடுகளும் கருதுகோள் என்னும் கருதுகோள் அல்லது எடுகோள்களுடனேயே நிரூபிக்கப்படும். அத்தோடு கால மாற்றமும் மனித நடத்தை மாற்றமும் காலத்துக்கு காலம் இடம்பெற்றுக் கொண்டே இருப்பதால் புதிய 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 கோட்பாடுகளும் விதிகளும் உருவாக இடம் உள்ளது. மொத்தத்தில் எந்த விஞ்ஞானமாக இருந்த போலும் போதும் மனித தேவை விருப்பங்களை உச்சமாக திருப்தி செய்வதற்காகவே ஏற்படுத்தப்பட்டுள்ளன என குறிப்பிட முடியும். இயற்கை விஞ்ஞானங்கள் வரிசையில் உயிரியல், பௌதிகவியல், விலங்கியல், தாவரவியல் என இருப்பது போல சமூக விஞ்ஞானங்கள் வரிசையில் சட்டம், உளவியல், மானுடவியல், தொல்பொருளியல், சமூகவியல், அரசியல், பொருளியல் போன்ற பாடங்கள் இருக்கின்றன. சமூக விஞ்ஞானங்களுக்குள்ளே பொருளியல் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது என்ற அடிப்படையில் பொருளியல் கல்வி பாடப்பரப்பில் அதிக இடத்தை பிடித்திருப்பதோடு ராணி எனவும் குறிப்பிடப்படுகின்றது. பொருளியலின் அவதானத்துக்குட்படும் எல்லா பொருளாதார நடவடிக்கைகளும் பொருள்கள், சேவைகளின் உற்பத்தி, பங்கீடு, நுகர்வு என்பவற்றுடன் தொடர்புடைய செயற்பாடுகள் ஆகும். இதனால் சிறப்பாக வாழ்க்கை வாழ்க்கையை நடாத்துவதற்கு தேவையான பொருள்களையும் சேவைகளையும் நுகர்வு செய்து தமது பௌதிக விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக தனிநபரும் சமூகமும் செயல்படும் முறைமையும் அதற்காக தீர்மானம் எடுக்கப்படும் முறைமையையும் பொருளியல் பாடத்துறையின் மூலம் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றது. பொருள்கள் சேவைகளின் உற்பத்தி, பரிமாற்றம், நுகர்வுடன் தொடர்புடைய மனித நடவடிக்கைகள் பொருளியல் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றன.
பொருள்கள் சேவைகளை உடைமையாக்கிக் கொள்வதற்கு மனிதனுள் காணப்படுகின்ற எல்லையற்ற ஆசைகளும் அதற்கு ஒப்பீடாக அப்பொருள்கள் சேவைகளை உற்பத்தி செய்வதற்கு தேவையான வளங்களின் வரையறுக்கப்பட்ட தன்மைக்கும் இடையில் மனிதன் எவ்வாறு செயற்படுகிறான் என்பது பொருளியல் மூலம் ஆய்வு செய்யப்படுகின்றது. அரச நிர்வாகத்தை மேற்கொள்கின்ற ஜனாதிபதி, பிரதமர், மந்திரிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோருக்கு இப்போது பொருளியல் அறிவு உள்ளதோ இல்லையோ தெரியாது. பொருளியல் அறிவு அவசியமாகும். ஒரு வெற்றிகரமான பிரஜையாக வாழ்வதற்கும் பொருளியல் நிகழ்வுகளை தெளிவாக ஒருவர் விளங்கிக் கொள்வதற்கும் பொருளியல் அறிவு அவசியமாகும். முதலீட்டாளர்கள் தங்கள் முதலீட்டு தீர்மானங்களை மேற்கொள்ள பொருளியல் அறிவு அவசியமாகும். உற்பத்தியாளர் வினைத்திறனாக உற்பத்தி தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு பொருளியல் அறிவு அவசியமாகும். நுகர்வோருக்கு கூட உச்ச தயன் பயன் தரும் விலை தீர்மானங்களை, நுகர்வோர் தீர்மானங்களை சரியாக மேற்கொள்ள பொருளியல் அறிவு அவசியமாகும். வாக்காளர்கள் தமது வாக்குகளை பயன்படுத்தும் போது வாக்கினை கேட்டு வருபவர் அளிக்கும் பொருளியல் விளக்கங்களை பற்றி சிந்திப்பது அவசியமாகும். எவரும் தர்க்க ரீதியாக சிந்தித்து தீர்மானம் மேற்கொள்ள எவருக்கும் பொருளியலானது விடயங்களை கற்றுக் கொடுக்கும். கற்கும் மாணவர்கள் தர்க்க ரீதியாக சிந்தித்து அவனது தீர்மானங்களை மேற்கொள்ள பொருளியல் கல்வி அவனுக்கான ஆற்றலை வழங்கும். ஒரு தனிநபர் தனக்கான நல்லதொரு தொழிலை தேர்வு செய்து கொள்வதற்கு பொருளியல் அறிவு அவசியமாகும். எனவே பொருளியல் என்பது பொது அறிவு. பொருளியலின் பிரிவுகளான நிறுவனம், தனிநபர், பொருளியல் மாறிகள் ஆகியவற்றை ஒவ்வொரு சிறிய அலகுகளாக தனித்தனியாக எடுத்து அவற்றின் நடத்தையை ஆய்வு செய்வது நுண்பாக பொருளியல் ஆகும். அதாவது பொருளாதார அலகொன்றில் காணப்படும் நுகர்வோன், ஊழியர், உற்பத்தி நிறுவனம், அரசு போன்ற தீர்மானம் மேற்கொள்ளும் பல்வேறு அலகுகளையும் தனித்தனியாக எடுத்து அவற்றின் புறத்தையை ஆய்வு செய்வது நுண்பாக பொருளியலாகும். குறித்த ஒரு பண்டத்திற்கான கேள்வி நிரம்பல், விலை தீர்மானம் போன்ற மாறிகள் தொடர்பான ஆய்வும் நிறுவனம் ஒன்றின் உற்பத்தி செயற்பாடுகளும் ஒவ்வொரு பண்டம் தொடர்பான சந்தை செயற்பாடும் சந்தையில் நுகர்வோரின் நடத்தைகளும் வியாபார நிறுவனம் ஒன்றின் சந்தை செயற்பாடுகளும் அருமை, எல்லை செலவு, மாற்று பயன்பாடுகளுக்கிடையே தெரிவு என்பனவும் நுண்பாக பொருளியல் ஆய்வுக்கு உட்படும். குறித்த பொருளாதாரம் ஒன்றை முழுமையாக கொண்டு அதன் முறை, செயல், நடத்தை என்பன பற்றி பகுப்பாய்வு செய்தல் பேரின பொருளாதாரத்துறைக்குரியனவாகும். பொருளாதாரத்தின் மொத்த உற்பத்தி மட்டம், செழிப்பு, வருமான மட்டம், பொருளாதார மந்தம், பணவீக்கம், வேலைவாய்ப்பு, வேலையின்மை மட்டம், முதலீடு, பொருளாதார வளர்ச்சி, சென்மதி நிலுவை, நாணய மாற்று வீதம் என்பவை பேரின பொருளாதாரத்துக்கு உள் உரையாடப்படும் பிரதான தலைப்புகளாகும். நுண்பாக பொருளாதார கொள்கையுடன் ஒப்பிடும்போது பேரின பொருளாதார கொள்கைக்கு நீண்ட சரித்திரம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஜோன் மேனார்ட் கேன்ஸ் அவர்களால் பிரசுரிக்கப்பட்ட வேலைவாய்ப்பு, வட்டி, பணம் என்பவை பற்றிய பொது கொள்கை என்னும் ஆக்கமே பேரின பொருளாதார கொள்கையின் ஆரம்பம் என குறிப்பிடலாம். மொத்த வெளியீட்டு மட்டம், பணவீக்கம், வேலைவாய்ப்பு, முதலீடு, பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார பின்னடைவு போன்ற பொருளாதாரத்தின் மொத்த செயற்பாடுகளையும் ஆய்வுக்குட்படுத்துவது பேரின பொருளியலுக்குரியதாகும். எல்லா நிறுவனங்களையும் எல்லா தனிநபர்களையும் உள்ளடக்கி மொத்தமாக ஆய்வு செய்வது பேரின பொருளியல் ஆய்வாகும். இதனால் தனித்தனி நிறுவனம், தனித்தனி நபர் போன்ற சிறிய அலகுகள் எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து மொத்த அலகுகளின் செயல்பாடுகளையும் அச்செயற்பாடுகளை தீர்மானிக்கும் காரணிகள், அவற்றினால் தோன்றும் பிரச்சனைகளும் பேரின பொருளாதார ஆய்வுக்குட்படுத்தப்படுகின்றது.
அந்தந்த அலகுகளின் மொத்த செயற்பாடுகள், அதாவது மொத்த வெளியீட்டு மட்டம், அதாவது மொத்த உற்பத்தி மட்டம், மொத்த வருமான மட்டம், பணவீக்கம், வேலை வாய்ப்பு, முதலீடு, பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார பின்னடைவு, சென்மதி நிலுவை, நாணய மாற்று வீதம், பண நிரம்பல், ஏற்றுமதி, இறக்குமதி என்பன பேரின பொருளாதார ஆய்வுக்குரிய காரணிகளாகும். பொருளியல் ஒரு சமூக விஞ்ஞானமாக கருதப்படுகிறது. அரசியல், சமூகவியல், உளவியல், மானிடவியல் போன்ற ஏனைய சமூக விஞ்ஞானங்கள் போல பொருளியலும் மனிதனின் மனிதனையும் சமூகத்தையும் பற்றி அக்கறை கொள்கிறது. பொருளியல் சிறப்பாக மனிதர்கள், சமூகம் என்பவற்றின் நடத்தைகளையும் பொருளாதார நிகழ்வுகளையும் விளக்குதல், பகுப்பாய்வு செய்தல், எதிர்வு கூறுதல் போன்றவற்றில் ஈடுபடுகின்றது. இக்கருமங்களுக்காக பொருளியல் விஞ்ஞான செயல்பாடுகளின் போது போது பயன்படுத்தப்படும் கூற்றுகள் இது பிரதான வடிவம் கொள்ளுகின்றன. அவை நேர்கூற்று, நியமக்கூற்று என்பனவாகும். அது என்ன, என்ன நடந்தது, என்ன நடக்கும் என்னும் வினாக்களுக்கு விடையளிப்பதற்காக பயன்படுத்தும் கூற்றுகள் நேர்கூற்று எனப்படும். ஏதாவது மாறிகள் சிலவற்றுக்கிடையில் உள்ள தொடர்பை விளக்குவதற்கு அல்லது ஏதாவது நிகழ்வொன்றை தெளிவுபடுத்துவதற்கு தெளிவுபடுத்துவதற்கு நேர்கூற்று பயன்படுத்தப்படும். பண நிரம்பலுக்கும் விலை மட்டத்துக்கும் இடையிலான தொடர்பு நேர் எதிராக உள்ளது. நேர்கூட்டின் மூலம் இதனை வெளிப்படுத்த முடியும். கல்வி மட்டத்திற்கும் வருமான மட்டத்திற்கும் இடையில் தொடர்பு உள்ளது, நேர் தொடர்பு உள்ளது என மற்றொரு நேர்கூற்று முறையில் வெளிப்படுத்த முடியும். நேர்கூற்றுகள் சரியானவையாகவோ தவறானவையாகவோ இருக்க முடியும். உண்மை உலகில் காணப்படும் தரவுகள் தகவல்களுடன் பரிசோதனை செய்து அக்கூற்றின் திருத்தமான தன்மையை அறிய முடியும். உண்மை உலகில் காணப்படும் தரவுகள் தகவல்களுடன் பொருத்தமுறவில்லையானால் அக்கூற்று நிராகரிக்கப்படும். ஆகையால் நேர்கூற்றுகளில் விஞ்ஞான மயத்தன்மை காணப்படும். பண நிரம்பலுக்கும் விலை மட்டத்துக்கும் இடையே நேர்கணிய தொடர்பு காணப்படும். விலைக்கும் கேள்வித்தொகைக்கும் இடையே எதிர்கணிய தொடர்பு காணப்படும். விலைக்கும் நிரம்பலுக்கும் இடையே நேரான தொடர்பு காணப்படும். இரண்டாயிரத்து பதிமூணாம் ஆண்டில் இலங்கையின் வேலையின்மை விகிதமானது நாலு தசம் நாலு வீதமாகும்.
இலங்கையின் சனத்தொகை வளர்ச்சி வீதம் ஒரு வீதமாகும் என்பன போன்ற கூற்றுகள் நேர்கூற்றுகளாகும். அது என்ன, யாது நிகழ்ந்தது, அதனால் யாது நிகழும் என்ற பிரச்சனைகளுக்கு விடை காணக்கூடியதாகவும் கூற்றின் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள பரிசோதனைக்கு உட்படுத்தக்கூடியதுமான கூற்றுகள் நேர்கூற்றுகளாகும். அதாவது ஏதாவது நிகழ்வொன்றில் காணப்பட்ட தன்மை, அதனால் தற்போது காணப்படும் நிலைமை, இதன் காரணமாக எதிர்காலத்தில் எத்தகைய நிலைமைகள் தோன்றும் என்ற வகையில் விளக்கும் கூற்றுகள் நேர்கூற்றுகளாகும். இத்தகைய கூற்றுகளின் உண்மைத்தன்மையை நடைமுறை உலகத்துடன் ஒப்பிட்டு நோக்க முடியும். உண்மை உலக தகவல் தரவுகள் மூலம் இவை உறுதிப்படுத்தப்பட்டால் அவை ஏற்றுக்கொள்ளப்படும், இல்லாவிடில் அவை நிராகரிக்கப்படும். நேர்கூற்றுகளில் விஞ்ஞானமய தன்மையும் கோட்பாட்டு ரீதியான தன்மையும் காணலாம். அதிகமான பொருளியல் கோட்பாடுகள் நேர்கூற்றுகள் மூலமாக எடுத்துரைக்கப்படுகின்றன. பொருளியல் கோட்பாடுகள் பற்றி நீங்கள் இனிமேல் தான் கற்கவிருக்கிறீர்கள். பொருளாதார நடத்தைகளையும் நிகழ்வுகளையும் விளக்குவதற்கு நேர்கூற்றுகள் பயன்படுத்தப்படும். என்பது என்ன, என்ன ஆக வேண்டும் என்னும் பிரச்சனைக்கு தரப்படும் விடையாக அமையும் கூற்றுகள் நியம கூற்றுகளாகும். உதாரணமாக, எல்லா பிரஜைகளுக்கும் இலவசமாக வைத்திய சேவை வழங்கப்பட வேண்டும், ஆக குறைந்த சம்பள மட்டம் உயர்த்தப்பட வேண்டும் என்பது போன்ற கூற்றுகள் நியம கூற்றுகளாகும். இட்டு கூற்றுகள் தனிநபர் இணைப்புத்தன்மை கொண்டிருக்கும். அதாவது அக்கூற்றை அளிக்கும் நபர் நல்லது கெட்டது பற்றி நம்பிக்கை கொள்ளும் கருத்து அல்லது அறநெறி அக்கூற்றில் உள்ளடங்கியிருக்கும். ஆகையால் அத்தகைய கூற்றை விடயத்துடன் தொடர்பட்ட முறையில் பரிசோதனை செய்து பார்க்க முடியாது. நல்லது கெட்டது என்ற அபிப்பிராயம் ஆளுக்காள் வேறுபடும் தன்மை கொண்டிருக்கும். இதனால் விஞ்ஞானமய அடிப்படையில் அக்கூற்றின் திருத்தத்தை பரிசோதனைக்கு உட்படுத்த முடியாது. ஒவ்வொரு அரசு ஊழியரினதும் மாதாந்த சம்பளத்தை ஐயாயிரத்தால் அதிக உயர் உயர்த்துதல் வேண்டும். இலங்கையின் அபிவிருத்திக்கு வெளிநாட்டு உதவிகள் புறப்பட வேண்டும். ஒவ்வொரு பிரஜைக்கும் இலவச வைத்திய சிகிச்சை வழங்குதல் வேண்டும். எல்லா தனிநபர்களும் சமமான சம்பளத்தை பெற வேண்டும். இலங்கையில் பொருளாதார வளர்ச்சியை எட்டு வீத மட்டத்தில் பேணுதல் வேண்டும் என்பவை நியமக்கூற்றுகளாகும். இது ஒரு அரசாங்கத்தின் கொள்கையாக இருக்க முடியும். பொருளாதார கொள்கைகளை வகுக்கும் போது நியமக்கூற்றுகள் அடிப்படையாக கொள்ளப்படுகின்றன. இதன் அடிப்படையில் பொருளியல் என்ற பாடமானது நேர்கூற்றுகள், நியமக்கூற்றுகள் என்ற இரு வகைகளிலான கூற்றுக்களையும் உள்ளடக்கியுள்ளது என கூறலாம்.